ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே, இலங்கையிலேருந்து நான் சுபாகரன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால், இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து செங்கலடி அப்படின்ற இடத்துல வந்து நிற்கிறேன். இங்கே வந்து நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால், செங்கலடி அப்படின்ற இடத்துல வந்து உன்னிச்சைக்கு தான் வந்து போக போகிறோம். உன்னிச்சைக்கு வந்து எதுக்காக போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால், உன்னிச்சையில் இருக்கக்கூடிய அந்த குளத்துக்கு தான் வந்து போக போகிறோம். உண்மையில் வந்து இலங்கையில் வந்து மிகவும் பெரிய குளங்களில் இந்த உன்னிச்சை குளம் ஒன்றாகத்தான் இருக்குது. அதுதான் இன்றைக்கு நான் உங்களுக்கு இந்த காணொலியில் காட்ட போகிறேன். அப்படியே வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு காணொலியாக அமையும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ காரணத்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்தது வந்து நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சிங்களா இருந்தால், நீங்கள் செய்ய வேண்டிய வேலை வந்து நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்துக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டீங்களா இருந்தால், அது வந்து இன்னும் இன்னும் பல பல காணொலிகள் எங்களோட சேனலில் வந்து நாங்கள் வந்து பதிவேற்றம் செய்கிறதுக்கு எங்களுக்கு உற்சாகமும் ஒரு உண்டுகோலாகவும் அது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவனுக்கு லொக்கேஷன் போட்டிருக்கேன் பாருங்க. ஓகே மக்களே, இப்போ நாங்கள் வந்து ஆறாவது ட்ராவலிங் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால், இது வந்து விசு. அடுத்து பார்த்தீங்களா வந்து இது வந்து விசு. முன்னுக்கு வந்து ஓடிக்கொண்டிருக்கிறார் வந்து எங்களுடைய டிரைவர் வந்து அவரை வந்து நாங்கள் அங்கே வீடியோக்குள்ளே போய் காட்டுறோம்.
ஓகே மக்களே, இப்போ நீங்கள் வந்து பின்னுக்கு பார்த்தீங்களா இருந்தால் தெரியும் வந்து உன்னிச்சையில் இருக்கக்கூடிய அந்த குளத்துக்கு வந்து வந்து சேர்ந்துட்டோம். ஓகே, நாங்கள் இப்போ என்னன்னு சொன்னால் வந்து அப்படி உள்ளே போயிட்டு பார்ப்போம். அப்படி வாங்க. ஓகே மக்களே, இப்போ நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் வந்து இந்த நீரெல்லாம் வந்து கூடுதலாக இல்லை, வந்து எல்லாம் வந்து குறைஞ்ச நீராக தான் வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கு. அடுத்து வந்து மழை காலங்களில் வந்து இங்கே வந்து நீர் ஓட்ட வீதம் வந்து கூடுதலாக இருக்குது. இப்போ வந்து நார்மலான ஒரு இதில் வந்து இந்த குளம் வந்து இருக்குது. ஓகே, அப்போ நாங்கள் இப்போ கீழே அப்படியே போய் அந்த வான்கான் பார்ப்போம் வாங்க. ஓகே மக்களே, நான் வந்து சேர்ந்துட்டோம். உண்மையிலே வந்து பார்த்தீங்களாக இருந்தால் தெரியும் வந்து வேறு லெவலில் தான் வந்து இந்த உன்னிச்ச குளம் வந்து இருக்குது. வந்து உண்மையிலே நீங்கள் வந்து பார்த்தீங்களாக இல்லை, இலங்கையிலே வந்து மிகப்பெரிய குளங்கள்லேயும் வந்து மிக அளவான குளங்கள்லேயும் வந்து இந்த குளம் ஒரு குளமாக தான் வந்து இருக்குது. உண்மையிலே வந்து பார்த்தீங்களாக தெரிஞ்சால் வந்து இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய மக்களும் வந்து கூடுதலான அளவுக்கு டூரிஸ்டாக வந்து இந்த இடத்துக்கு வந்து வராங்க. உண்மையிலே வேறு லெவலில் ஒரு வியூவாக தான் இருக்கும். அப்படி அங்கெல்லாம் எல்லாம் பார்த்தீங்களா இருந்தால் தெரியும் வந்து அந்த கட்டெல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. அடுத்தது வந்து இப்போ வந்து பெரிதான அளவு வந்து தண்ணி நீர்மட்டங்கள்லாம் கூடல வந்து இப்போ வந்து நார்மலாக தான் இந்த நீர்மட்டங்கள்லாம் போய் கொண்டிருக்கு. அடுத்தது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்களா இருந்தால் மழை காலங்கள் அங்கே காட்ட வேண்டியதான். மழை காலங்களில் வந்து பார்த்தீங்களா இருந்தால் அந்த வான்கதவுல நம்ம வந்து திறந்து வந்து வான்கதவால் வந்து மழை காலத்தில் நம்ம எல்லாம் வந்து தண்ணி வந்து போகும். இப்போ வந்து பெரிதான அளவுக்கு அந்த அளவுக்கு தண்ணி எல்லாம் இல்லை. ஓகே, அப்படி நீங்கள் சுற்றி பாருங்கள் மக்களே. ஓகே மக்களே, நான் இப்போ வந்து அடுத்த பக்கத்தில் போய்ட்டு அந்த வான்கதவுக்கு பக்கத்தில் போயிட்டு அப்படி வீடியோ தொடரும். அப்படி வீடியோ தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்க. ஓகே மக்களே, அப்படி நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்த்து கொண்டுருங்க. அப்படி வாங்க. அப்படியே வந்து அப்படியே அடுத்த முன்னுக்கு கொஞ்சம் போய்ட்டு பார்ப்பாங்க. ஓகே மக்களே, இந்த கதைக்கிறது வந்து விளங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி எனக்கு வந்து சரியாக கேட்கல. அப்படி தொடர்ந்து வீடியோ பார்த்து கொண்டுருங்க. கவனமாக பார்த்து வாங்க மச்சான்.
ஓகே மக்களே, நான் இப்போ வந்து வான்கதவுக்கு பக்கத்தில் வந்து போயிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். அப்படியே வாங்க.
நானும் வரையா? நானும்.
ஓகே மக்களே, இந்த காணொலி உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுக்கு வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, பாய்.